அயோத்தி நகரம் சந்தோஷத்தில் மூழ்கியிருந்தது. மன்னர் தசரதர் தன் மகன் ராமரை பட்டாபிஷேகம் செய்ய தீர்மானித்தார். நகரம் முழுவதும் ஆனந்த குரல்கள் எழுந்தன. ஆனால் அரண்மனையின் ஒரு அறையில் மன்னரின் மனைவி கைகேயி தீவிர சிந்தனையில் அமர்ந்திருந்தாள். அவள் மனதில் மந்திரி மந்தராவின் விஷப்பேச்சு பதிந்துவிட்டது. உன் மகன் பரதன் அரசராக வேண்டும் என்று அவள் மனதை மாற்றியது. தசரதரிடம் கைகேயி தன் இரு வரங்களைக் கேட்டாள். முதல் வரம், பரதன் அரசராக வேண்டும். இரண்டாவது வரம், ராமர் பதினான்கு வருடங்கள் வனவாசம் செல்ல வேண்டும். மன்னர் தசரதரின் இதயம் சிதறியது. ராமரை பிரிவது அவருக்கு தாங்க முடியாத துன்பமாக இருந்தது. ஆனாலும் மன்னன் தன் வாக்குறுதியை மீற முடியாது. ராமர் எல்லாவற்றையும் கேட்டதும் சாந்தமாக சிரித்து தன் தாய்க்கு வணங்கி, அப்பாவுக்கு வாக்குறுதிதான் என் கடமை, வனவாசம் எனக்கு ஒரு தெய்வீக பணியாகும் என்றார். சீதையும் இலட்சுமணரும் ராமருடன் வனவாசம் செல்லத் துணிந்தனர். மன்னர் தசரதர் கண்ணீர் மல்க தன் மகனை விடைபெற்றார். அந்த பிரிவு அயோத்தியின் இதயத்தை துளைத்தது. இதுவே தசரதரின் வாக்குறுதியால் உருவான ராமரின் வனவாச பயணம். இதுதான் இராமாயணத்தின் மறக்க முடியாத தொடக்கம். இந்த கதை பிடித்திருந்தால் நண்பர்களே, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையை தவறாமல் பாருங்கள்.